வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் vijay அவர்கள் நடித்த GOAT திரைப்படம் குறித்து தான் பார்க்க போகிறோம். படம் வந்து மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்ட படம். அவர் அரசியல் வருவதற்கு முன்பு நடிக்கின்ற படம் என்பதால் மிகப்பெரிய அளவில் அரசியல் பஞ்சிருக்கும், மக்களுக்கு ஒரு தேவையான கருத்தை சொல்லியிருக்கலாம், ஏதாவது ஒரு சிம்பிள் இருக்கும், குறியீடுகள் இருக்கும்லாம் எதிர்பார்த்தாங்க. அப்படிலாம் படத்தில் ஒன்றுமே கிடையாது. படம் வந்து ஒரு கமர்ஷியல் மசாலா அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்டில் மட்டுமே படத்தை எடுத்திருக்காங்க. லாஜிக் எதுவுமே இருக்கக்கூடாது, வழக்கமான ஹீரோயிசம், இந்த கான்செப்டில் படத்தை வெங்கட் பிரபு முயற்சி செஞ்சிருக்காரு அவருடைய பாணியில் தான். இந்த படத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு சில யூனிக், இந்த படத்தில் உள்ள சில யூனிக்கான விஷயங்களை பற்றி மட்டும் நான் சொல்லிட்டு இந்த படத்தினுடைய கிரிட்டிசைஸ்க்குள்ளே நான் போகலாம்னு நினைக்கிறேன். என்னன்னா, இந்த படத்தில் எப்போதும் vijay படத்தில் rajinikanth புகழ்ந்து பேசுவார், எம்ஜிஆரை புகழ்ந்து பேசியிருப்பார். ஆனால் அஜித்தை புகழ்ந்து பேசின படமாக இதை நான் பார்க்குறேன். இதற்கு முன்னாடி வரையும் அஜித் vijay சண்டை போட்டு தான் பார்த்துருக்கோம். ஆனால் முதன்முறையாக vijay படத்தில் அஜித்துக்கு அவ்வளோ பெரிய ஹைப். இந்த படம் அஜித் ரசிகர்கள் பார்க்கணுங்கிற நோக்கத்தோட வெங்கட் பிரபு எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். அஜித்துக்கு மிக கிளைமேக்ஸ் காட்சியில் அந்த சீன் வரும்போது அஜித் ரசிகர்களுக்கு வந்து அப்படியே இது நட்டுக்கிட்டு நிற்குதுன்னு சொல்லுவாங்களே, மயிர் குச்சரித்தல் அப்படின்னு, அப்படி ஒரு இதை வந்து அஜித்துக்கு வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா அஜித் வந்து இப்போதைக்கு ஓய்வு எடுத்துக் கொண்டு இருக்கிறார் அப்படின்னு vijay ரசிகர்களால் கிண்டல் அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் vijay வந்து ஏய் தலை தான் பெருசு அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக்கை பேச வச்சிருப்பதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. விஜயினுடைய மகளே தலை ரசிகர். அது விஜயே கேட்கிறாரு, ஏய் நீ யாரோட ரசிகர் அப்படின்னு vijay கேட்கிறாரு. விஜயோட மகள் நான் தலை ரசிகர் அப்படின்ட்டு அந்த தலையினுடைய பவரை காமிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அதுதான் படத்தில் கிளைமேக்ஸ். வில்லனை கொலை செய்வதற்கு ஒரு அஜித் ரசிகை தான் தேவைப்படுகிறார், அது தலையோட ரசிகர், நான் தலை அப்படிங்கிறத விஜயே பெருமையா சொல்றாரு. என்னுடைய மகள் நீ தலை ரசிக, நீ அவனை கொல்லு அப்படின்ட்டு கடைசியில் இது vijay படமா இருந்தாலும் ஒரு அஜித் ரசிகை தன் தலை அப்படின்னு பெருமையா சொல்லி அந்த காட்சியை வைக்கிறாங்க. இதை நீங்க சினிமாவில் பார்க்கும்போது அது புரியும். தேட்டர் வந்து பயங்கரமான விசில். எனக்கு தெரிஞ்சு படத்தில் மற்ற எல்லா காட்சியோட இதுக்கு விசில் அடிச்சாங்க. ஸோ நண்பர் vijay, நண்பர் நண்பிகளை கொண்ட vijay வந்து அஜித்துக்கு மரியாதை தருகிறார். ஏற்கனவே ஒரு விழாவில் கூட நம்ம நண்பர் அஜித் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வரலாமே கோட் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஒரு வகையில் இது ரஜினியோட பாணி தான். எப்போ பார்த்தாலும் kamalhaasan ஐ புகழ்ந்தே பேசுவார். kamalhaasan ரஜினியை பற்றி பேச மாட்டார், எங்கேயும் புகழ மாட்டார். ஒரு முறை ரஜினியை பற்றி ஏதோ கேட்டது கூட அவர் பதில் சொல்லலை. ஆனால் ரஜினி வாயை திறந்தாலே சிவாஜி, எம்ஜிஆர், kamalhaasan புகழ்வார். தன்னுடைய போட்டி நடிகரான kamalhaasanஐ பற்றி அதிகம் புகழ்வார். விஜயும் அதே பாணியில் அஜித்தை புகழ ஆரம்பித்திருக்கிறார். நம்ம சினிஃபீல்டை விட்டு போக போகிறோம், அதனால் அஜித்துக்கு நல்ல கெத்து கொடுத்துட்டு போவோம்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல. இதுவரை vijay படத்தில் இப்படி ஒரு கெத்தை அஜித் படத்துக்கு நான் பார்த்ததில்லை. ஏன்னா விஜயினுடைய பல படங்கள்ல அது என்னடா உங்க தலை வர சொல்றா, உன் தலை கால் அப்படின்லாம் அஜித்தை கிண்டல் பண்ணி படம் பேசுவாப்ல. உடனே அஜித் இமயமலையில் என் கொடி பறந்தால் உனக்கு என்ன அப்படின்னு விஜயை மட்டம் தட்டுவாப்ல. உடனே சச்சின் படத்துல அஜித் மாதிரியே தொப்பையை வச்சுக்கிட்டு குண்டு மாங்கா தோப்புக்களோட அஜித்தை கேவலப்படுத்தி பாடி ஷேமிங் பண்ணி vijay வந்து பாட்டு பாடினாரு. ஜனான் ஒரு படத்துல விஜயை கிண்டல் பண்ண விதமா அஜித் வந்து வசனம் பேசினார். வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் அவர் வந்து கண்ணா முன்னான் வசனம்லாம் பேசினார். பத்திரிகைகள்லாம் என்னுடைய ரசிகர்கள் வளையல் மாட்டிக்கிட்டு தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் மாறி மாறி ரொம்ப ஒரு அநாகரிகமாக போச்சு. அந்த அட்டகாசம் இதெல்லாம் வந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா vijay அஜித் சண்டைங்கிறது இந்த படத்துக்கு படத்துக்கு பஞ்ச் டைலாக் கொடுத்து ஒருத்தனை ஒருத்தனை காலி பண்ணி கேவலப்படுத்திக்கிற கல்ச்சர் போச்சு. அப்படி மோதிக்கொண்ட vijay அஜித் இப்போது படங்களில் தன்னுடைய படத்தில் அஜித்தை புகழ்ந்து vijay பேசியிருக்கிறார். தன்னுடைய மகளை நீ அஜித் ரசிகை என்று பெருமையாக சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படிங்கிறது ஒரு வகையில் ஆரோக்கியமான விஷயம். படத்தில் கதை இருக்கா இதெல்லாம் அப்புறம் போவோம். இது ஒரு ஆரோக்கியமான விஷயம். ரசிகர்கள் மத்தியில் ஒரு நடிகர் இன்னும் தன் போட்டி நடிகரை புகழ்வதுங்கிறது ஒரு ஆரோக்கியமான விஷயம். அந்த விதத்தில் அந்த படம் வந்து ஒரு பாராட்டுக்குரிய அம்சத்தில் இதுவும் ஒன்றுன்னு நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்து தனக்கு அடுத்து shivakarthikeyan வந்து ரொம்ப ப்ரொமோட் பண்ணியிருக்காரு. எப்படின்னா shivakarthikeyan வந்து இதை நீங்கள் வில்லன், முக்கியமான வில்லனை shivakarthikeyan பொறுப்பில் விட்டடிச்சுட்டு இனிமேல் நீங்கள் தான் இதெல்லாம் பார்த்துக்கணும், எனக்கு வெளியே வேலை இருக்குது அப்படிங்கிறாரு. இதை ரசிகர்கள் எப்படி புரிஞ்சுக்கிறாங்க? அவர் அரசியலுக்கு போகிறாரு, இனிமேல் சினிமாவே உங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மறைமுகமாக ஒரு குறியீடை சொல்லிட்டு போகிறாரு, என்னென்னமோ சொல்கிறாங்க. எப்படியாக இருந்தாலும் shivakarthikeyan இந்த நன்றியை தயவு செய்து vijayக்கு மறக்காதீங்க. உங்களுக்கு இவ்வளோ பெரிய ஹைப். ஏன்னா vijay ரசிகர்கள் தமிழ்நாட்டில் அதிகம். எனக்கு பிறகு இவர் தான் அப்படின்னு ஒரு கை காமிக்கிறதுலாம் பெரிய விஷயம். உங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சுக்கு டயலாக் பேசியிருக்காரு. ஆனால் shivakarthikeyan வழக்கமாக ஒரு காமெடியனாக தான் இதுலேயும் வந்திருக்கார். காமெடி மாதிரி என்னது பாமா அப்படின்னு வழக்கம் போல அந்த குழந்தைகளுக்கான நடிகராக தான் இருக்கிறார். அவரே சொல்றாரு, நான் பொதுவாக குழந்தைகளை தானே பார்த்துக்க சொல்லுவாங்க, பெரியவங்களை பார்க்க சொல்றாங்கன்னு தன்னைத்தானே தாழ்த்திக்கிறார். shivakarthikeyan ப்ளஸ்ஸே அதுதான். எவ்வளோ பெரிய ஆக்ஷன் ஹீரோ மாதிரி நடித்தாலும் தன்னை ஒரு காமெடியனாக காமித்துக் கொள்வதன் மூலமாக தான் அவர் தன்னுடைய ரசிகர் வட்டத்தை உருவாக்கி வச்சிருந்தார். அது shivakarthikeyan ஸ்டைல். இதுலேயும் அப்படி காமிச்சுக்கிட்டு இருந்தாலும் கடைசியில் தன்னை ஒரு கெத்தா உணர்கிறார். ஏன்னா இளைய தளபதி vijay நம்மகிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டாரு அப்படிங்கிற விஷயத்துல shivakarthikeyan மிகப்பெரிய விஷயத்தை vijay செஞ்சிருக்காருன்னு சொல்லலாம். shivakarthikeyan மறக்காதீங்க. கொஞ்ச நாள் கழிச்சு நான் இவரால் தான் வளர்ந்தேன், என்னை வளர்த்து விட்டது இவங்க தான் அப்படின்லாம் நான் யாரையும் பேச மாட்டேன்னு மறைமுகமாக யாரையும் குத்தி பேசாதீங்க. vijay உங்களுக்கு நல்லது செஞ்சிருக்கார், அஜித்துக்கும் பெருமை சேர்த்திருக்கிறார், shivakarthikeyan ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை வந்து இந்த படத்தில் நம்ம பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அடுத்ததாக இந்த படம் வந்து vijayakanth வந்து அந்த ஒரு சீன் வந்து ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக அவர் அப்படியே vijayakanth கொண்டு வந்திருக்கோம், நம்ம மறைந்த நடிகர் vijayakanth பார்க்கக்கூடிய வாய்ப்புன்னு சொன்னாங்க. அதற்காக பிரேமலதா அவர்களை சந்தித்து அவர் நன்றியெல்லாம் செலுத்தி vijayakanth அவர்களுக்கு வணக்கம் வச்சாங்க. அதில் பார்த்தோம். ஆனால் எனக்கு vijayakanth காமிச்சது ஒரு பொம்மை மாதிரி இருந்தது. ஏன்னா நான் கூட பெருசாக எதிர்பார்த்தேன், மாநகர காவல் புலன் விசாரணை கேப்டன் பிரபாகரன் அந்த கம்பீரத்தோட காமிப்பாங்கன்னு. vijayakanth அதில் இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. அப்படி ஒன்றும் பெரிய vijayakanth இருந்தால் தான் அந்த சீன்கிற மாதிரி இல்லை. செயற்கையாக அந்த காட்சியை திணிச்சிருக்கிறாங்க. vijayakanth கம்பீரம் கண்ணியம் எதுவும் இல்லை. அதனால் நல்ல கம்பீரமாக இருந்த நடிகர்களை பார்த்து ரசிச்சிருக்கோம். அவங்கள வந்து சும்மா நாங்கள் செயற்கையாக கொண்டு வரோம், சிஜியில் கொண்டு வரோம், ஏஐ டெக்னாலஜியில் கொண்டு வரோன்ட்டு அந்த பிம்பத்தை பொம்மை மாதிரி இருக்குங்க. vijayakanthெல்லாம் பொம்மை மாதிரி பார்க்க முடியாது. அந்த கெத்து, வசனம், ஆக்ஷன், ஊருக்கு நல்ல மனுஷங்கிற இந்த தோற்றத்தில் பார்த்து பழகுனவரை ஒரு பொம்மை மாதிரி தலை ஆட்டி ஆட்டி பேசுறது அது எனக்கு என்னமோ அது பொருத்தமாக இல்லை. அது எனக்கு பெரிய திருப்தியாக இல்லை. நான் பெரிய லெவலில் எதிர்பார்த்தேன் அது அந்த இதை நீங்கள் நல்லா பண்ணியிருப்பீங்கன்னா அது எனக்கு ஒரு வருத்தம். அப்புறம் குறிப்பாக பிரேமலதாவை போய் vijay நன்றி சொன்னதுக்கு இன்னொரு காரணம், vijayakanth இந்த படத்தில் ஒரு சீன் வராருங்கிறதுக்காக நன்றி சொல்லலை. படமே vijayakanth படம் தான். அந்த என்ன படம் நீங்கள் கமெண்ட்ல போடணும், நான் கதையை சொல்கிறேன், நீங்கள் போடுங்க. இந்த படம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 30-28 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். மதுரை ஷா தேட்டரில் பார்த்தேன். மதுரையில் ஷா ஹாஜிரா இருக்குல்ல, அந்த தேட்டரில் நான் சின்ன வயசில் 3ஆம் கிளாஸோ 4ஆம் கிளாஸோ படிக்க பார்த்த படம்.
அந்த படத்தில் அப்பா போலீஸு, ஆனந்தராஜ் வில்லன், போலீஸ் vijayakanthகிட்டேருந்து பையனை பிரித்து அவனை கெட்டவனாவே வளர்த்து vijayakanthக்கு எதிராகவே என் மகன் vijayakanthஐ உருவாக்குவார். அப்பா vijayakanthக்கு எதிராக, போலீஸ் vijayakanthக்கு எதிராக திருடன் vijayakanthஐ ஆனந்தராஜ் உருவாக்குவார். அந்த கெட்ட vijayakanth இருக்கார்ல, மகன் vijayakanth, தான் அப்பாவை விட கெட்ட ஆனந்தராஜை நம்ம அப்பா அப்பான்னு சொல்லி நம்புவாப்புல. இதுதான் கதை. அந்த ஆனந்தராஜ் இடத்துல இந்த இடத்துல மோகனை நடிக்க போட்டிருக்கிறாங்க. அந்த மகன் vijayakanth இடத்துல இங்க மகன் vijay, கெட்ட vijay, நல்ல vijayakanth இடத்துல நல்ல vijay. ஸோ அந்த பழைய படம், அந்த படத்தோட கமெண்ட் நீங்கள் போடணும். நான் சொல்கிற கதையை, நான் எனக்கு படம் பேர் தெரியும், ஆனால் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. நான் சொல்கிற கதை புரியுதா? சிவரஞ்சனி ஹீரோயின் நடிச்சிருப்பாங்க. அப்பா vijayakanth ஹீரோயின் யாருன்னு எனக்கு மறந்து போச்சு. vijayakanth இப்படி ஹேர் ஸ்டைல் வச்சு இந்த இடம் மட்டும் நரைச்சிருக்கும் அப்பா vijayakanthக்கு. இந்த படம் வந்து பெரிய லெவலில் வெற்றி பெறலை. ஆனால் கதை இதுதான். ஆனந்தராஜ் வில்லன் vijayakanth பையனை எடுத்து கெட்டவனா வளர்த்து vijayakanthக்கு எதிராகவே இது பண்ணுவாப்புல. கடைசியில் திருந்தி vijayakanthக்கு எதிராக, ஆனந்தராஜுக்கு எதிராக ரெண்டு vijayakanth சேர்ற மாதிரி கதை அது போகும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த படத்தில் அது கூட இல்லை. இந்த படம் அதுதான் கதை. நல்ல vijayகிட்ட இருந்து மோகன் வந்து பையனை பிரித்து அவனை கெட்டவனாக்கி vijayக்கு எதிராகவே சூழ்ச்சி செய்கிறாரு அப்படிங்கிறது கதை. ஆனால் இந்த கதை வந்து ரொம்ப பழைய கதை, 30 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கதை. அதைத்தான் இங்கே எடுத்திருக்கிறாங்க. ஆனால் இப்போ உள்ள ட்ரெண்டில் இவங்க அந்த சிஜி, ஏஐ தொழில்நுட்பம் இந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த படத்தை வந்து அடையாளப்படுத்துகிறாங்க. இப்போ இந்த படத்தில் அடையாளப்படுத்துவது எப்படி தெரியுமா? தோனி படத்தில் வராராம், shivakarthikeyan ஒரு படத்தில் வராராம், ஏ தலா அஜித்துக்கு செம்ம நேம் தெரியுமா, இப்படியான அலங்காரங்கள் மூலமாக இந்த படத்தை அடையாளப்படுத்துறாங்களே ஒழிய படத்தில் உள்ளடக்கம் புதுசாக எதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட 50 வருட சினிமாவில் கிளைமேக்ஸ் காட்சி என்னவா இருக்கும்? ஹீரோவோட அம்மா கழுத்துல, பொண்டாட்டி கழுத்துல கத்தி வச்சிருவாங்க. இதுதானே ரஜினி படம், எம்ஜிஆர் படம், kamalhaasan, vijayakanth, vijay அஜித்னு 30-40 ஆண்டுகளாக தமிழ் சினிமாவின் கிளைமேக்ஸ் காட்சியில கடைசியா வில்லன், ஏ எல்லாத்தையும் கரெக்டாக செஞ்சியே, உங்க அம்மாவை கவனிக்காம விட்டுட்டியே, ஏ பாட்சால கூட அதானே, என்ன பாட்சா உன் குடும்பத்தை மறந்துட்டியேனோட நக்மால இருந்து எல்லாரையும் கட்டி போட்டு வச்சிருப்பாப்புல. அப்புறம் ரஜினி போய் காப்பாற்றுவாப்புல. காப்பாற்ற போகிற இடத்துல பாம்பு வச்சிருப்பாங்க, அதையும் தாண்டி போய் குதிச்சு காப்பாற்றுவாங்க. மாப்பிள்ளை, பாட்ஷா எல்லா படத்துலையும் இதுதான். நிறைய vijayakanth படத்தில் கிளைமேக்ஸ் காட்சி வந்து பொண்டாட்டியை காப்பாற்றுறது, அக்காவை காப்பாற்றுறது, இதுதான். அதே கான்செப்ட் தான். கடைசியில் பொண்டாட்டி கழுத்தில் கழுத்தை வச்சிடுறாங்க, போன பெரிய கத்தியை வச்சிடுறாங்க, கட்டி போட்டுறாங்க, வழக்கம் போல் கட்டி போட்டிருப்பாங்களே, அதே காட்சி தான். இந்த பழைய சீனை தான் இவர் வந்து அப்படியே எடுத்திருக்கிறாரு. கதையே அதே தான். அப்பாவுக்கு தெரியாமல் மகன் கெட்டது செய்கிறான், கடைசியில் தான் வீட்டிலே இருக்கான்னு தெரிஞ்சு கடைசி சண்டையில் மகனை கொன்றுறார். அவன் சத்தத்துக்கு அப்புறம் நான் உயிரோட வரேங்கிற மாதிரி காட்சியை போட்டு ஏதோ முடிக்கிறாங்க. அது என்ன, அதுக்கு என்ன ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க, என்ன காமெடின்னு தெரியல. அது ஒரு குரூப்பாக போகுது. ஸோ இந்த படம் அப்படிங்கிறது கதை புதுசு கிடையாது, திரைக்கதையும் புதுசு கிடையாது. அப்புறம் வெங்கட் பிரபுடைய வழக்கமான ஃபார்முலா. படத்தில் யாருமே மேக்சிமம் அறம் சார்ந்து சிந்திக்க மாட்டாங்க. ஒரு ஜாலியாக தண்ணி அடிக்கிறது, போகிறது வர்றது, தனக்கான சந்தோஷம், தேவைப்பட்டால் நண்பனை கொலை செய்கிறது, தான் சம்பாதிக்கணும், தான் சர்வைவல் ஆகணுங்கிறதுக்காக யாரை வேணாலும் கொலை பண்ணலாம். இது வெங்கட் பிரபுவோட படத்தினுடைய கான்செப்ட். பெரிய அறம், அந்த தர்மம் வெல்லும், வாய்மையே வெல்லும், சுபம் அப்படின்னு போட்டு முடிப்பாங்களே, அந்த பழைய சினிமா ட்ரெண்டை உடச்சிட்டு ஹீரோ ஒழுக்கமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஹீரோ கெட்டவனாக இருக்கலாம், ஹீரோவே கொள்ளையடிப்பவனாக இருக்கலாம், ஹீரோவே பண பைத்தியமாக இருக்கலாம். இந்த மாதிரியான கான்செப்டில் வந்து ஹீரோ வந்து நல்லவனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, வல்லவனாக இருக்கணும் அப்படிங்கிற இந்த கான்செப்ட் வந்து வெங்கட் பிரபு போன்றவருடைய கான்செப்டில் உண்டு. இதுலேயும் கிட்டத்தட்ட அப்படிதான். ஆனால் நல்ல வேளை அப்பா vijay வந்து ஒரு நல்லவனாக காமிச்சிட்டாங்க. மகன் vijay வந்து எதுக்கு எடுத்தாலும் கொலை செய்கிறான். அதுவும் அவனுடைய கேரக்டரை நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியல. ஒரு vijay மாதிரி ஒரு ஹீரோ ஃபேஸில் இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரத்தை தான் கூட பிறந்த தங்கச்சியை கொலை பண்ணுறது, கொலை பண்ண முயற்சிக்கிறது, உயிருக்கு உயிராக காதலிச்ச காதலியை கழுத்தறுத்து கொலை செய்கிறது, கழுத்தை கர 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 கரன்னு அறுத்து ரத்தத்தெல்லாம் வெளியே விட்டு கொடூரமாக தன்னுடைய காதலியை கொலை பண்ணுறது. ஏன்னா என்னதான் வில்லன் கேரக்டராக இருந்தாலும் லேடிஸ் மேலே ஒரு சென்டிமெண்ட்டாக இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. கொடூர வில்லன்களே கூட லேடிஸை கொல்லாமல் காமிக்கிற மாதிரியான படங்கள்லாம் வந்திருக்கு. ஆனால் இதில் vijay இளைய தளபதி vijay, அதில் இளைய தளபதி வேறு அவரை சொல்கிறாங்க. அவர் தான் பஞ்சு டைலாக்கு, இந்த விஜயனுடைய பழைய படங்களை நினைவுபடுத்துகிற மாதிரி எல்லாமே பண்ணுறாரு. த்ரிஷாவோட அந்த அப்படி போடு அப்படி போடு டான்ஸ் ஸ்டெப்லாம் நினைவுபடுத்துறாரு. ஸோ அந்த விஜயை பார்க்கும்போதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் விஜய்ங்கிற அந்த ஃபேஸ் வரும். ஆனால் அந்த vijay இவ்வளோ கொடூரமான கேரக்டராக காமிச்சிருக்கிறாங்க. அது எடுபடலை. எடுபடலைன்னு ஏன்னு சொல்கிறேன்னா, cinema தானே சார், சினிமாவில் என்ன அப்போ vijay என்ன நல்லவரா நல்லவரா காமிச்சா, அப்போ கெட்டவரா காமிச்சா கெட்டவரா அப்படின்னு கேட்கலாம். நான் பாயிண்ட்டுக்கு வரேன். இந்த படத்தில் அவர் ஏன் வில்லனாக்கப்படுகிறாங்கிறதுக்கான லாஜிக்கு ரொம்ப அபத்தமாகவும் முட்டாள்தனமாகவும் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, பெத்த அம்மா அப்பா அவருக்கு தெரியுது இவங்க தான் தான் பெத்தவங்க. மோகன் கெட்டவன் தெரியுது, இருந்தாலும் அவர் வந்து மோகன் பக்கம் தான் நிற்பார். அதுல என்ன லாஜிக்கு? 5 வயசுல தொலைஞ்சு போயிருக்காரு, திருப்பி 15 வருஷம் கழிச்சு தன்னை போலவே தோற்றம் இருக்க தான் அம்மா அப்பாவை பார்த்தோன்னா அவருக்கு பாசம் தான் வரணும். இத்தனை ஆண்டு காலமாக என்னை தீவிரவாதியாக மாற்றி வச்சிருக்கான். நான் ஒரு அவர் வாழ்க்கையில் நல்லா இருந்தாலும் பரவாயில்ல, முழுக்க முழுக்க டெரரிஸ்டாக மாற்றி வச்சிருக்கிறாப்புல. இவர் போலீஸாக நல்லவராக இருக்கிறாரு. அப்போ இந்த குடும்பத்தில் சேரணும் தான் இயல்பாக ஒரு மனுஷன் யோசிப்பான். ஆனால் மோகன் குடும்பத்தை vijay கொன்னுட்டாருங்கிறதுக்காண்டி தான் அப்பாவையே கொலை பண்ணுறாரு. கெட்ட மோகனுக்காண்டி தன்னுடைய நல்ல அப்பாவை பழி வாங்கி தான் பெத்த அம்மாவை கொலை செய்யணும், அப்பாவை கொலை செய்யணும், தங்கச்சியை கொலை செய்யணும், காதலியை கழுத்தறுத்து கொல்லணும். இப்படின்னு யாராவது ஒருத்தர் மாறுவாங்களா? இப்படி லாஜிக்கே இல்லாத கேரக்டராக மகன் vijay கேரக்டர் வந்து வந்திருக்கு. ஸோ இவர் ஒவ்வொரு முறையும் கொலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு டூயட் வருது இல்லை, அந்த டூயட்டை நம்மளால் ரசிக்க முடியல. ஏன்னா ஒரு ஹீரோ ஹீரோயின் ஆடுறதா ரசிப்பாங்களே ஒழிய ஒரு கொடூரன், இப்போ நம்ம ஃபேமஸாக அந்த படத்தில் நீங்கள் என்னென்ன பாட்டெல்லாம் ரீல்ஸில் ஃபேமஸ் ஆச்சு, அது எல்லாத்தையும் ஒரு துரோகம் செஞ்சுட்டு ஒரு கொலை செஞ்சுட்டு அந்த பெண்ணோட ஆடுறாரு. காதலியை கதறக்கர அறுத்துட்டு த்ரிஷாவோட ஆடுற சீன்லாம் அது எப்படி ரசிகர்கள் ஏற்றுக்குவாங்க, கண்மையாகும் அப்படிங்கிற விஷயம் வந்து ஏற்றுக்கவே முடியல.
ஒரு கிறுக்குத்தனமான சைக்கோத்து மாதிரியான கேரக்டரை வந்து புகுத்துறாங்க. ஆனால் அதுக்கும் ஹீரோயிசம் புகுத்தி இருக்கிறாங்க. அதுதான் கவனிக்க வேண்டியது. அவனை ஃபுல்லாக வில்லானா காமிச்சாலும் பரவாயில்ல, அவன் அப்பப்போ பஞ்சு டைலாக் பேசுறது, அந்த விஜய்க்கான இம்பார்ட்டன்ஸ்லாம் அப்பாவோட மகனுக்கு தான் அதிகம், அவன் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கிற மாதிரி காமிக்கிறது, அதில் vijay ரசிகர்களை கைத்தட்ட வைக்கிறதுன்னு ரொம்ப ஒரு திருப்பி திருப்பி ஃபால்ஸ் சென்ஸ் ஆஃபான ஒரு சினிமா மேட்டரில் அது போகிறதுங்கிறது கண்டிப்பாக வெங்கட் பிரபு அவர்கள் தவிர்த்திருக்கலாம். உங்களுடைய மற்ற கமர்ஷியல் எலிமெண்ட்டை விடுங்க, லாஜிக்கே இல்லாமல் கமர்ஷியல் மசாலா காண்டி எதோ செய்றீங்க, அதெல்லாம் ஏற்றுக்கலாம். ஆனால் அந்த மகன் கேரக்டர் இவ்வளவு கேவலமாகவும் கொடூரமாகவும் இருப்பதற்கு எந்த லாஜிக்கும் இல்லையே. தன்னை பெத்த அம்மா அப்பா, வசதியான அம்மா அப்பா, சமுதாயத்தில் ஒரு நல்ல அந்தஸ்து இருக்கிற அந்த அம்மா அப்பா 15 வருஷம் கழிச்சு தன்னை கிடச்சிருக்காங்கன்னா அவங்களோட வாழணும் தானே ஒருத்தன் விரும்புவான். அவங்கள கொலை செய்யறதுக்காக தான் வாழ்நாள் லட்சியமாக தானே என் உயிரே போனாலும் நான் வந்து விஜயை கொலை, எங்கள் அப்பாவை கொலை செய்வேன்னு சொல்கிறதுல என்ன நியாயம் இருக்குது? இன்னொருத்தருக்கும் அவங்க அப்பா அவனை உயிருக்கு உயிராக நேசிக்கிறாங்க, ஒரு குடும்பமே நேசிக்குது, இருந்தும் அவர் அப்படி தொடர்ந்து செய்கிறாரு அப்படிங்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை. இதே பாணியில் vijayakanth படம், அந்த படத்தின் பேரை நான் சொல்ல மாட்டேன், 93 94 காலகட்டத்தில் வந்த படம். அப்பா மகன் vijayakanth கதை தான். மகன் வந்து கெட்டவராக இருப்பார். நீங்கள் நல்லா அந்த படத்தை யோசித்து கமெண்ட்டில் போடுங்க. ஸோ அந்த பழைய படத்தை தான் எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ பிரேமலதாவை எதுக்கு vijay சந்திக்கணும்? உங்கள் படத்தை தான் நான் திருப்பி எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்ல தான் சந்திச்சிருக்காரு. அதனால் இந்த படத்தில் எந்த வித புதுவிதமான கதை புதுசு கிடையாது. திரைக்கதை எல்லாமே நீங்கள் யூகிச்சிடலாம். அதாவது அந்த பையன் வந்து செத்து போறான்னு காமிக்கிறாங்க, அப்பயே கணிச்சிருவாங்க, பாரேன் செத்து போன பையன் கொஞ்ச நாள் கழிச்சு பெரிய பையனாகி வருவான் பாரேன். அந்த பையன் செத்து போனோடனே விஜய்க்கு வயசான மாதிரி காமிச்சிடுறாங்க. அப்போ ஆடியன்ஸ் புரிஞ்சுக்கிறான், அப்போ பையன் சாகலடா, எப்படினாலும் அவன் ஒரு 20 வயசு பையனாக வருவான். அடுத்த சீனே 20 வயசு பையனாக அவன் வந்து நிற்கிறான். அவன் எதிர்முகாமில் இருக்கிறான், அப்புறம் இவங்களோட சேர்றான், அப்புறம் எதிர்முகாம் ஆளாக இருந்து அப்பாவை பழி வாங்குறான் அப்படிங்கிற மாதிரியான கதைங்கிறது ஏற்கனவே பார்த்து புளித்து போன கதைங்கிறப்ப கதையில் புது அம்சம் கிடையாது, திரைக்கதையில் புது அம்சம் கிடையாது, எல்லாமே பழைய கதை அப்படிங்கிற விஷயம் வந்து நமக்கு வந்து பதிவாகுது. ஆனால் படத்தில் வந்து ஒவ்வொரு சீனையும் ரசிகர்கள்ட்ட ஏதாவது ஒன்று சொல்லணுங்கிறதுக்காண்டி அந்த விஷயத்துக்கு மெனக்கெட்டுருக்குறாங்க. அடிக்கடி ஃபாரின் போகிறது, ஹெலிகாப்டர் ஃபைட்டு, ட்ரெயின் ஃபைட்டுன்னு இந்த மாதிரி விஷயங்களை ஈர்க்க வைக்கிறது, சண்டை காட்சிகள், ட்ரெயின்லேருந்து குதிக்கிறது, இந்த மாதிரி காட்சிகளில் அவங்க வந்து கவனத்தை ஈர்ப்படுத்தணுங்கிறாங்க. vijayakanth வராரு அப்படிங்கிறது அது ஒரு ஹைப்பு, shivakarthikeyan கடைசியில் வராருங்கிறது ஒரு ஹைப்பு, அஜித் இந்த படத்தில் வராராமே நடிச்சிருக்காராமேன்னு அது ஒரு ஹைப்பு. இந்த மாதிரியான ஹைப்புகள் மூலமாக ஒரு எதிர்பார்ப்பை படத்தில் கிளப்புதே ஒழிய கதை திரைக்கதையில் ஒரு சுவாரஸ்யமோ முடிச்சுகளோ இல்லை. வழக்கமான கதை தான். vijay ரசிகர்களுக்கே அந்த மகன் vijay கேரக்டர் வந்து பெரிய ஏமாற்றம் தான். நியாயப்படி பார்த்தா அது அஜித் ரசிகர்கள் கொண்டாட வேண்டிய படங்க. தலை தான் கடைசி கிளைமேக்ஸில் தலை தான் காப்பாற்றுறாரு. எம்மா நீ யாரோட ரசிகமா அப்படின்னு vijay கேட்குறாரு. உடனே பொண்ணு நான் தலை ரசிகர்ப்பா அப்படின்ட்டு தலையை வச்சு அடிச்சு விஜயை கொல்றான். தலை அஜித் விஜயை கொல்றாரு. அதான் படத்தில் எல்லாரும் கை தட்டுறாங்க, விசில் அடிக்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு vijay ரசிகர்களாக உள்ள போறவங்களா அஜித் ரசிகர்களாக மாற்றி வெளியே அனுப்புறாரு vijay. அஜித் மேலே அவருக்கு அவ்வளோ பாசம் போல, என்ன இருந்தாலும் நண்பர் இல்லையா. அதனால சிவகார்த்திகேயனுக்கு ஒரு பில்டப்பு, அஜித்துக்கு ஒரு பில்டப் கொடுத்துருக்காங்க. விஜயகாந்துக்கு ஒரு நன்றி கடன் பண்ணியிருக்காங்க. அது இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். இல்லாட்டி vijayakanth முகத்தெல்லாம் தயவுசெய்து நீங்கள் காமிக்க வேணாம். ஏன்னா அந்த vijayakanth முகத்தையே நாங்கள் நினச்சிக்கிட்டு போயிடுறோம். vijayakanth முகம்னு சொல்லிட்டு ஒரு பொம்மை மாதிரி இப்படி ஆடுறது வந்து பார்க்க நல்லா இல்லை. படத்தில் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்குன்னு பார்த்தா நடிச்சிருக்கிறது நல்லா நடிச்சிருக்காங்க. அப்பா பையன் ரெண்டு கேரக்டருமே vijay வந்து இயல்பாக நல்லா நடிச்சிருக்காரு.
மோகன் அருமையாக நடிச்சிருக்கார் இந்த படத்தில். நல்ல நடிப்புக்கான ஸ்கோர் வந்து மோகன் நல்ல ஒரு தேர்ந்த நடிகருங்கிற இது வந்து அவருடைய நடிப்பில் வந்து தெரியுது. ஒரு வில்லன் கேரக்டரில் நம்ம அவரை பார்க்குறது ரொம்ப ரேர் தான். 2-3 படம் நடித்தார், இருந்தாலும் நம்ம இப்போ உள்ள தலைமுறை நம்ம வந்து மோகனை வந்து வில்லனாலாம் பார்த்ததில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வில்லனாக இருக்கார். ஒரு வில்லன், ஸ்டைலிஷ் வில்லன், கெத்து, ஒரு மாதிரியான இதில் அவர் இது கேரக்டர் வந்து இருக்குது. ஸ்னேகாலாம் பாவம் வர்றாங்க போகிறாங்க, மற்றபடி எதுக்கு இருக்கிறாங்கன்னு தெரியாது. படத்தில் சும்மா ஒரு கேரக்டர் இருக்கணுமே டம்மியாக போட்டிருக்காங்க. லைலாவும் செம டம்மி. பிரசாந்த் ஓகே, அந்த படத்தில் நல்லவர்னு பார்த்தா விஜய்க்கு அப்புறம் அவர் ஒருத்தர் தான். மற்ற பிரபுதேவா உட்பட எல்லாருமே கொடூரமான வில்லன்கள், துரோகிகள். அந்த மாதிரி காமிக்கும் போது ஒரு நல்ல கேரக்டரு, ஒரு ஹீரோக்கு இணையான ஒரு நல்ல கேரக்டர்னா பிரசாந்துக்கு ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருக்குறாங்க. அவரும் ஒரு குணச்சித்திர நடிப்பில் நல்லா நடிச்சிருக்கார். பிரசாந்துக்கு வந்து வெறும் கூத்தாடுற கேரக்டர் மட்டும் இல்லை, ஒரு குணச்சித்திர நடிப்பு வந்திருக்கு. அதனால் பிரசாந்த் கொஞ்சம் நல்லா அதை பயன்படுத்தியிருக்காரு. விஜயுமே நடிப்பில் நல்ல ஒரு முதிர்ச்சி இருக்குது. ஆனால் படம் முழுவதும் விஜயின் பழைய படங்களை நினைவுபடுத்துகிற வசனங்கள், அந்த ஸ்டைலு, அந்த இது I am back, I am waiting, இந்த மாதிரி ஏற்கனவே இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லி சொல்லி தான் கைத்தட்டு வாங்குறாங்க. புதுசாக vijay வந்து கடந்த 10 வருஷமாக எந்த ஒரு ஆட்டிடியூட், பாடி லாங்குவேஜ் எதுவுமே செய்யலை. அந்த வழக்கமான கழுத்து சொல்லிக்கிறதுலேருந்து I am waiting, I am வெயிட்டிங்கிறது ஒரு 15 படத்தில் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதை வில்லன் vijay வேற சொல்கிறாரு. ஸோ அந்த பழைய படங்களை நினைவுபடுத்தி கில்லியை நினைவுபடுத்துகிறாங்க, அப்படி போடு பாட்டை நினைவுபடுத்துகிறாங்க, கொஞ்சம் கதை ஃபார்மெட்டு இந்த போலீஸ் இந்த ஸ்டைல்லாம் பார்க்கும்போது துப்பாக்கியை நினைவுபடுத்துகிறாங்க, மங்காத்தா மியூசிக் வேற வருது இடையில அஜித்தை நினைவுபடுத்தும் போது. ஸோ எல்லாமே இப்போ உள்ள இயக்குநர்களுக்கு பிரச்சனை என்னன்னா, புதுசாக ஒரு கதைங்கிறது அவங்கள்ட்ட இல்லை, புது கான்செப்ட். ஏற்கனவே வெற்றி பெற்ற நடிகர்கள் வெற்றி பெற்ற கதைகள் இருந்து அப்படியே எடுத்து அந்தந்த சீனை வைக்கிறாங்களா? ஏற்கனவே மக்கள்கிட்ட ரீச் ஆன ஒரு விஷயத்தை சொல்லும் போது மக்கள் கைத்தட்டிடுறான். அப்படி தான் ஓட்டுறாங்க. விஜயை நம்பி இந்த படம் இல்லை, அஜித்தை நம்பி எடுத்திருக்கிறாங்க, shivakarthikeyan நம்பி எடுத்திருக்கிறாங்க, பிரசாந்த், மோகன், இப்படி பல விஷயங்களை நம்பி தான் ஒரு படத்தை எடுக்கிறாங்களே ஒழிய ஹீரோவையும் கதையையும் திரைக்கதையும் நம்ம நம்பலை அப்படிங்கிற விஷயங்கள் வந்து தெரியுது. செலவுன்னு பார்த்தா படம் பெருசாக செலவு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஃபாரினுக்கு 2-3 முறை போயிருக்கிறாங்க. vijay ரசிகர்கள் ஒரு முறை பார்க்கலாம். அதை தவிர்த்துட்டு படம் இவங்க கொடுத்த அந்த பில்டப்பு, டிக்கெட் ரேட்டு விற்றது, ஹவுஸ்ஃபுல் ஆனது எல்லாத்தையும் எதிர்பார்த்து நீங்கள் போனீங்கன்னா படம் ரொம்ப சுமாராக தான் இருக்கும். vijay ரசிகர்கள் நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். குழந்தைகளுக்கு அந்த காட்சிகள்லாம் இருக்கும் ஓரளவுக்கு. எந்த லாஜிக்கும் இல்லாத குழந்தைத்தனமாக இருக்கிறவங்களுக்கு, ரொம்ப அமெச்சூராக திங்க் பண்ணுறவங்களுக்கு பிடிக்கும். கொஞ்சம் மெச்சூரிட்டியாக திங்க் பண்ணால் கூட இந்த படம் வந்து உங்களுக்கு போர் அடிக்கும். மற்றபடி vijay ரசிகர்கள் ஒரு முறை பார்க்கலாம் அப்படிங்கிற வகையில் தான் இந்த goat திரைப்படம் வந்து அமைஞ்சிருக்கு. இது போன்ற பல்வேறு சினிமா விமர்சனங்கள், சினிமா குறித்த பார்வை, சினிமாவில் பேசப்படாத விஷயங்கள்னு பல்வேறு கோணங்களில் நீங்கள் சினிமா செய்திகளையும் சினிமா பக்கங்களையும் தெரிஞ்சுக்கணுன்னா ஜீவா cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.